நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டினா அம்பாசிடர் கார்களின் தலைவன். பதினேழு சிங்கிள் ஓனர், ஐம்பத்தி ரெண்டாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டு, ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஃப்ளவர் மேட்டு, சீட்டு கவரு அத்தனையும் பார்த்தீங்கன்னா வண்டி தெளிவாக இருக்கும். வெறும் முப்பத்தாயிரம் நாற்பதாயிரம் இருந்தால் போதும் இந்த வண்டி உங்களை வண்டி ஓனர் ஆகலாம். நீங்கள் வண்டி அந்தாலும் தெளிவாக இருக்கும். எஃப்சி எல்லாம் கரண்ட்டு, வண்டி அவ்வளோ இன்ஜின் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும் பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்க எங்களால் என்ன முடியுமோ, நம்ம ஐஸ்வர்யம் காசு என்ன முடியுமோ, உங்கள் மக்களில் ஒருவன் நான், உங்களுக்காக என்ன வேணாலும் நான் பண்ணி தரேன். நேரில் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. அண்ணா வணக்கம்ண்ணே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் திருப்பூர். திருப்பூரில் நம்ம ஆஃபீஸ் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவிநாசி ரோட்டில் அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு நூறு மீட்டர் உள்ளே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அவிநாசிலேருந்து வந்தீங்கன்னா பூண்டி அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப் நூறு மீட்டர் நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் உள்ளே இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் புது வரவாக வந்திருக்கு, ஒரு ஏழு வண்டி வந்திருக்கு பாருங்க. பூரா லேட்டஸ்ட் தான் இருக்குமே. தமிழ்நாட்டில் எங்கேயுமே தர முடியாத அளவுக்கு நம்ம தர்றோம் ஐஸ்வர்யம் கார்ஸில். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கம்பல்சரி வீடியோ அந்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மியாக தர முடியும், நம்மளால தான் கம்மியாக தர முடியும். முடிஞ்ச நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஆனால் இந்த வண்டியை பாருங்க, ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு L X I A C power steering power window வர வண்டி, சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி நம்பர் பாருங்க, தொண்ணூற்றி ஒன்று சிதம்பரம் நம்பரு. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்க. வண்டி நாலு டயரும் முக்கால் கண்டிஷனில் இருக்கும், தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும் பாருங்க. ஒரிஜினல் சீட் கவர்லேயே இருக்கும் பாருங்க. ஒரிஜினல் சீட் கவர்லேயே இருக்கும் பாருங்க. கம்பெனியில் வந்த ஷோரூம் பீஸ் அப்படியே இருக்கும் வண்டி பாருங்க. மியூசிக் சிஸ்டம் எல்லாமே நல்லா இருக்கும். ஏசி பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும் வண்டி. இந்த கலருக்கே பாருங்க, அந்த கலர் கலர் வந்து புக் பண்ணி தான் வாங்க முடியும். இந்த கலரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு owner Alto eight hundred L X I கலரை பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். தொண்ணூற்றி ஒன்று சிதம்பரம் நம்பரு. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபத்தஞ்சு ரெண்டு எழுபது போது. நம்ம அவ்வளோ கோட் பண்ணல, ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவும் பிக்சல் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நெக்ஸ்ட் பண்ணி தரேன் பண்ணி தரேன். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டியை பார்த்தீங்கன்னா நிசான்ல மைக்ரா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர், திருப்பூர் நம்பருங்க, லோக்கல் நம்பர் பாருங்க. A C power steering power window air bag வர டைப்பு, எக்ஸிவி மாடலு. வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். நாலு டயருமே புது டயர், நியூ டயர் போட்டிருப்பாங்க. சீட்டு கவர் எல்லாமே லெதர் சீட் போட்டிருப்பாங்க பாருங்க. சீட்டில் இப்போ தான் கவர் போட்டுருங்க, leather leather seat, air bag வர டைப்பு. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா A C power steering power window seat cover floor mat air bag A B S brake அனைத்து இந்த வண்டியில் வந்துடும். திருப்பூர் நம்பர், லோக்கல் நம்பர், ஒரு ஓனர், சர்வீஸ் ரெக்கார்டு, ஐம்பத்தி ஒன்பதாயிரம் நம்பர், சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, எக்ஸி மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலே முக்கால் அந்த ரேட்டில் போயிட்டு இருக்கு. நம்ம நாலு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சல் கிடையாது. எப்பவுமே நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு நான் பண்ணி தரோம். உங்களில் ஒருவன் நான்.
ஆனால் இந்த வண்டியை பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு single owner L X I model, A C power steering power window வந்துடும். லோக்கல் நம்பர் டிஎன் முப்பது நம்பரு. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நம்மள மாதிரி ரேட்டு கம்மியில் யாருமே தர மாட்டாங்க. ஒரிஜினல் சீட்டு கவர்லேயே இருக்கும். இதில் என்ன மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயர் கம்மியாக இருக்கும், சீட்டு கவர் கொஞ்சம் அழுக்காக இருக்கும். முடிஞ்சால் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்க, மூணே முக்கால் மூணு எண்பது அந்த ரேட்டில் குறைஞ்ச வண்டி கிடையாது. நம்மகிட்ட பாருங்க மூணு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சல் கிடையாது, நெகசிபிள் தான். தமிழ்நாட்டு ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு மூணு லட்ச ரூபா லோன் வாங்கி தரோம். அவங்க ஐடி ஃபைவ் ஃபைல் பண்ணியிருந்தாங்கனாக்கா ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் மூணு லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துறேன். வெறும் முப்பத்தாயிரம் நாற்பதாயிரம் இருந்தால் போதும், இந்த வண்டி உங்களை வண்டி ஓனர் ஆகலாம். நீங்கள் வண்டி அந்தாலும் தெளிவாக இருக்கும். இந்த வண்டியை பாருங்க. அடுத்து பார்க்க போகிற ரெனால்ட்டில் குவிட்டு. குவிட்டு வந்து நீங்கள் நல்லாமே லோ ஒரு லோ பட்ஜெட்டில் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா போகிற வண்டி குவிட்டு. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பதினெட்டு சிங்கிள் ஓனர் திருப்பூர் நம்பருங்க. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. சீட்டு கவர்லாம் கம்பெனியில் வந்த சீட்டு கவர் தான் இருக்கும். வண்டியில் வந்த டயர் தான் இருக்கும். வண்டி பாருங்க அவ்வளோ ஜென்டில்மேனாக இருக்கும். இந்த வண்டி பாருங்க, ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், டச் ஸ்கிரீன் செட் வரும், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். சீட்டு கவர்லாம் பாருங்க, ஒரிஜினல் சீட் கவர்லேயே இருக்கும். ஏசி ஜம்முன்னு இருக்கு. ஒரே மைனஸ் பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் கிராக் ஆகிருக்கு பாருங்க. முடிஞ்சால் அந்த கிளாஸை மாற்றி கொடுத்துடலாம். இது இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி கிளாஸ் கம்பெனியில் மாற்றி கொடுத்துடலாம். அது மட்டும் கிராக்காக இருக்குது. இந்த வண்டி பாருங்க, மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்தையும் பதினெட்டுலாம் மாடல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூணு எண்பது மூணு எழுபது அந்த ரேட்டில் போயிட்டு இருக்கு. நம்ம வெறும் மூணு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவும் பிக்சல் கிடையாது, நெகசிபிள் தான். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. அடுத்து நான் பார்க்க போகிற வண்டியை பார்த்தீங்கன்னா ஆல்டோ எல்எக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி. இதுவுமே சர்வீஸ் ரெக்கார்டு தான். நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாம் முக்கால்வாசி வண்டி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கும். பதினேழு சிங்கிள் ஓனர் ஐம்பத்தி ரெண்டாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டு. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஃப்ளவர் மேட்டு, சீட்டு கவரு அத்தனையும் பார்த்தீங்கன்னா வண்டி தெளிவாக இருக்கும். நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கண்டிஷனில் இருக்கும். எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் டயர் இருக்கும். வண்டியில் டோரு டென் டோரில் டெண்டு கிராட்ச் எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. மூணு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கேட்குறேன். இதுவுமே பிக்சல் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு என்ன நான் பண்ண முடியுமோ, என்னால் என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு விலையை குறைச்சி வாங்கி தரேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. உங்களுக்கு என்ன வண்டி வேணுன்றதை கேளுங்க, அந்த அளவுக்கு நான் பண்ணி கொடுப்போம் ஐஸ்வர்யம் கார்ஸ். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டியை பார்த்தீங்கன்னா ரிட்ஸில் ரெண்டாயிரத்தி ஒம்பது மூணு ஓனர் விடிஐ டீசல் வண்டி. எல்லாருமே டீசல் வண்டி மைலேஜுக்காக இந்த வண்டி கேட்பாங்க. A C power steering power window வந்துடும். நாலு டயர் புது டயர் போட்டிருப்பாங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இந்தியனில் பாருங்க, இந்தியன் சீட்டுக்கு ஒரு புதுசு போட்டிருப்பாங்க. நாலு டயரும் ரெண்டு டயர் புது டயர் போட்டிருப்பாங்க, ரெண்டு டயர் அரை கண்டிஷனில் இருக்கும். விடிஐ ஆப்ஷன்.
இந்த வண்டியை பாருங்கள், மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு இருபத்தேழு மைலேஜ் கிடைக்கிறதுனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்பது ரெண்டு எழுபது குறைஞ்சு இன்றைக்கி வண்டி எங்கேயுமே கிடையாது. மார்க்கெட் தமிழ்நாட்டில் எங்கேயும் ஆல் ஓவரில் செக் பண்ணி பார்த்துக்குங்க, எங்கேயுமே கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தலாம். ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கேட்குறேன். இதுவுமே பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி என்ன வண்டி பார்த்தீங்கன்னா ஈகோ. எல்லாருமே ஈகோ கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக ஈகோ கொண்டு வந்திருக்கோம். ஊட்டி நம்பரு ரெண்டாயிரத்தி பத்து, மூணு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட். வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், சில்வர் கலரு. ஊட்டி நம்பர்னா ஊட்டிலே ஒன்று நினைக்க வேண்டாம், திருப்பூரில் ஒன்று வண்டி, பியூர் பெட்ரோல் வண்டி. வண்டி சீட்டு கவர்லாம் பாருங்கள், அவ்வளோ தெளி தெளிவாக இருக்கும். லைட் செட்டிங்லாம் பயங்கரமாக பண்ணி வச்சுருக்காங்க. உள்ள பந்தல் டாப் எல்லாம் உள்ள எல்லாமே உள்ள வேலை வந்துருக்காங்க, உள்ள வேலை வந்துருக்காங்க. மேலே பாருங்கள். இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபத்தஞ்சு ரெண்டு எண்பது போது. நம்மளால் அவ்வளோ கோட் பண்ணல, ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் எங்களால் என்ன முடியுமோ, நம்ம ஐஸ்வர்யம் காசு என்ன முடியுமோ, உங்கள் மக்களில் ஒருவன் நான், உங்களுக்காக என்ன வேணாலும் நான் பண்ணி தரேன். நேரில் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. ஆனால் நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டியை பார்த்தீங்கன்னா ஆம்னி. எல்லாருமே ஆம்னி கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பன்னெண்டு, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் இல்லை, எல்பிஜி எண்டாசு, உள்ள சீட்டு கவர்லாம் மாட்டாம கிடக்கு, அதை மாட்டி கொடுத்துருவாங்க. லோக்கல் நம்பர் பாருங்க.
கேஸ் எண்டாஸோட இருக்குது.
ஆமாம், கேஸ் எண்டாஸோட இருக்குது. இந்த மாதிரி சீட்டு கவர்லாம் போடாமல் இருக்கு, அதை போட்டு கொடுத்துருவோம் நம்ம. கோயம்புத்தூர் நம்பர். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆம்னி எங்கேயுமே ரேராக போயிட்டு இருக்கு. நம்ம பெரிய பெரிய விலை கோட் பண்ணல, ரெண்டு லட்சத்தி எட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். இது பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. கஸ்டமர் என்ன ஃபில்டர் பண்ணுமோ ஃபில்டர் பண்ணி வாங்கி தந்துடுறேன். ரெண்டு லட்ச ரூபா பிக்சர் கிடையாது, நெகசிபிள் தான். நேரில் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஆனால் அடுத்து பார்க்க போகிறது ஹோண்டா சிட்டி. எல்லாருமே கேட்டாங்க. நேற்று ஹோண்டா சிட்டி வந்து உள்ள வந்துச்சு. ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு, மூணு ஓனர், எஃப்சி எல்லாம் கரண்ட். வண்டி அவ்வளோ இன்ஜின் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும் பாருங்க. சென்னை நம்பர் தான், ஆனால் எஃப்சி கரண்ட், நாலு டயர் முக்கால் கடைசி அளவில் எல்லாமே போட்டிருப்பாங்க. இந்தியில பாருங்க, டச்சுக்குன்னு செட்டு போட்டிருப்பாங்க. இந்த வண்டியை பாருங்க, பெருசாக நேசல் பண்ணலாம். ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் கேட்குறேன். இதுவும் பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. கோட்டா சிட்டி விரும்புகிறவங்க, காலேஜ் பசங்க எல்லாத்துக்குமே நல்லா பிடிக்கும். வண்டி அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாரும் என்ன பண்ண முடியும் பண்ணி கொடுத்துருங்க. ஏன்னா நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாயில் Elantra, A C, power steering, air bag, A B S brake, alloy wheel எல்லாமே வந்துடும். டாப் அண்ட் மாடல், ஒரு பிஎம்டபிள்யூ ஈக்குவலாக போட்ட வண்டி இது பாருங்க. இருக்கிற இந்த விலைக்கு எங்கேயுமே தமிழ்நாட்டில் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்க. நம்ம ரேட்டுக்கு எங்கேயுமே தர மாட்டாங்க.
பெட்ரோலா டீசலா?
ஆமாம், ஏர் பேக் வர டைப் வண்டி, petrol petrol air bag, A B S brake எல்லாமே வந்துடும்.
பெட்ரோலா diesel?
ஹூண்டாயில் எலன்ட்ரா இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே தர மாட்டாங்க. ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் நான் கொடுக்குறேன். ஏர்பேக் வண்டி, அதாவது பிஎம்டபிள்யூ வண்டிக்கு ஈக்குவலான வண்டி இது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒன்று எழுபத்தஞ்சு ஒன்று எண்பது குறைஞ்ச வண்டி கிடையாது. நம்ம இருக்கிற ஒரு கஸ்டமர், ஒரு ஏழை கஸ்டமருக்கு, நம்ம மாதிரி நடுத்தர மக்களுக்கு இந்த வண்டி தேவை அப்படிங்கிறது உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை. உங்கள் சப்போர்ட்டுக்காக நான் சப்போர்ட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் இந்த வண்டி நான் கொடுத்தலாம், எங்கேயுமே தரமாட்டாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டினா அம்பாசிடர், கார்களின் தலைவன். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கமிஷனரு, தலைவர், க ஊர் சிஎம்முக்கு எல்லாத்துக்குமே இந்த வண்டி தான் கொடுத்துறாங்க. இன்னமும் இந்த வண்டியை பாருங்கள், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, கார்களின் தலைவன் வண்டி. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். நாலு டயருமே புது டயர் போட்டிருப்பாங்க.
பாடி கண்டிஷன் தெளிவாக இருக்குது.
பாடிலாம் தெளிவாக இருக்கும். டீசல் வண்டி. இந்த வண்டியை பாருங்க, நம்ம ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கேட்குறோம். இதுவும் பிக்சல் கிடையாது, நெகோசியபிள். ஏன்னா அம்பாசிடர் நிறையா விரும்புவாங்க. நம்ம மட்டும்தான் திருப்பூரில் அம்பாசிடர் நம்ம ஆஃபீஸில் மட்டும்தான் இருக்குது. ஐஸ்வர்யம் கார்ஸில். அப்புறம் எங்கே எந்த ஆஃபீஸிலும் பாருங்க அம்பாசிடர் இருக்காது. நம்ம ஆஃபீஸில் அவங்க என்ன மக்கள் விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வண்டி வச்சிருப்போம். இந்த வண்டி ஒன்று இருபத்தெட்டு பிக்சல் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க.